வணக்கம். ஒரு வீட்டிற்கு வாஸ்து எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவிற்கு நம்ம வீட்டில் குறிப்பிட்ட சில பொருட்களை அந்தந்த இடத்துல முறையாக வைக்கிறதும் அவசியம். முக்கியமான சில பொருட்களை சரியான இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாவே பிரச்சனையில் பாதி முடிஞ்சிடும். அந்த வரிசையில் சமையல் அரிசி சமையலறையில் அரிசியை எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், அந்த அரிசியை தினந்தோறும் சமைப்பதற்காக எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில பேர் வீட்டில் அரிசியை மூட்டையாக வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. சில பேர் வீட்டில் மூட்டையில் இருக்கிற அரிசியை ட்ரம்மில் கொட்டியும் வச்சு உபயோகப்படுத்துவாங்க. சில பேர் அரிசி மூட்டையை சமையலறையில் வைக்காமல் பொருட்களை சேகரித்து வைக்கிற ஸ்டோர் ரூமில் வச்சுருப்பாங்க. சில பேர் அரிசியை அலமாரிகளில் வச்சுருப்பாங்க. இதில் நம்ம இடத்துல வீட்டில் எந்த அரிசியை எங்கே வச்சுருந்தாலும் தரைப்பகுதியில் தான் அந்த அரிசியை வைக்க வேண்டும். உயரமான இடத்துல வைக்கக்கூடாது. கையை தூக்கி உயரத்திலிருந்து அரிசியை எப்போதும் எடுக்கக்கூடாது. குறிப்பிட்டு சொல்லப்போனால் தினந்தோறும் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியை சின்ன டப்பாவில் போட்டு சமையல் அடுப்பு திண்ணைக்கு கீழே வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை தரும். அதாவது அன்னலட்சுமியை நாம் ஒவ்வொரு முறை எடுக்கும்போதும் தலை வணங்கி தலை குனிந்து நமஸ்காரம் செஞ்சு தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம் முன்னோர்கள் அரிசி மூட்டையை அடுப்புக்கு கீழே இருக்கிற இடத்துல வச்சுட்டு வந்தாங்க. ஒவ்வொரு முறையும் குனிஞ்சு அரிசியை எடுக்கிறது நமஸ்காரம் செய்கிறதுக்கு சமம். ஸ்மார்ட் கிச்சன், செல்ஃப், ரேக்னு நம்முடைய நாகரிகம் வளர வளர சில பேர் இந்த அரிசி வைக்கிற இடத்தையும் மாற்றிட்டாங்க. எக்காரணம் கொண்டும் நம்ம தலைக்கு மேலே இருக்கிற அரிசி அலமாரியில் அரிசியை வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி அந்த காலத்துல எல்லாம் குதிர்னு அரிசியை சேமிக்கிற பானையில் அரிசியை கொட்டி வச்சுருப்பாங்க. உயரமான அந்த குதிரிலும் கூட கீழ்ப்பக்கத்தில் தான் கதவு இருக்கும். குனிந்து அதை திறந்தால் அதனுள்ளே கையை விட்டு அரிசியை எடுத்துக்கலாம். அதே மாதிரி அரிசியை வைப்பதற்கு என்றும் எடுப்பதற்குன்னும் இந்த முறையை கடைபிடிக்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடைபிடிக்கணும். வீட்டில் தன தானியத்திற்கு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது. அதே மாதிரி அடுத்ததாக சிலர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரிசியை அளக்கிறதுக்கு டம்ளர் வச்சுருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆளாக்கு பயன்படுத்துறது நல்லது. அப்படி இல்லைன்னா படியை பயன்படுத்துறது ரொம்பவும் சிறப்பு. ஏன்னா அந்த ஆளாக்கில் எப்போவுமே நம்ம எடுத்தது போக ஒரு நாலு அரிசி இருக்கணும், காலியாக வைக்கக்கூடாது. அந்த ஆளாக்கு எப்போதுமே அரிசி மூட்டையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஆளாக்காக இருந்தாலும் சரி, மரைக்கா அப்படின்னு சொல்லப்படுற படியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று அரிசியை அளப்பதற்கு மூட்டையிலோ அல்லது ட்ரம்மிலோ கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத மறக்க வேண்டாம். அரிசியை பானையில் இருந்து அளக்காமல் எடுத்து பானையில் வைக்கக்கூடாது. அளந்து தான் எடுக்கணும். அளந்து எடுக்கிறதுக்கு நம்ம ஆளாக்கு படியை நம்ம உபயோகப்படுத்தணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டம்ளர்லையோ இல்லை வேறு ஏதாவது பிளாஸ்டிக் டப்பா வச்சோ நம்ம அரிசியை அளக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்யக்கூடாது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.